அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் ஸலாம்.
நம்மளோடு இன்று பேசு நிகழ்ச்சியில இணைந்திருக்கிறவர் நண்பர் காலித். நாங்கள் இன்று பேச போற விடயம் என்னவென்று சொன்னால், ஒரு மனிதன் தன்னை இந்த உலகுக்கு எவ்வாறு expose பண்ணுகிறான், இதை பற்றி பேசுவதுதான் நாங்கள் காலித்தை அவர்களை இங்கு அழைத்திருக்கிறோம். காலித், நீங்க சொல்லுங்க, ஒரு மனிதன் தன்னை வெளி உலகுக்கு காட்டிக் கொள்றதுக்காக என்ன மாதிரியான வழிமுறைகளை மேற்கொள்கிறார் தற்காலத்துல?
ஒருத்தன் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளணும், தன்னை மக்கள் மத்தியில பிரபல்யப்படுத்திக் கொள்ளணுன்றதுக்காக வேண்டி. இப்ப நம்ம எல்லாம் 90களில் பிறந்தாங்க. 90களில் இருந்த காலப்பகுதியில் எப்படி இருக்குமெண்டா, ஊடகங்கள், அச்சு ஊடகம், இலத்திரனியல் ஊடகங்கள்ல தான் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்றதுக்காக வேண்டி தன்னிட்ட இருக்கிற திறமைகள், தான் வச்சுக்கிற விசேட அம்சங்களை பயன்படுத்தி தன்னை அடையாளப்படுத்திக் கொள்றதுக்காக வேண்டி முயற்சித்தார். இப்போ கவிதைகள் எழுதி பேப்பர்ல ஓடுவாங்க.
ம்.
இப்போ தினகரன், வீரகேசன் எல்லாம் அதுக்குண்டே ஒவ்வொரு பக்கங்கள் இருக்கும். அதுல என்ன செய்வாங்க, கவிதை போட்டி, அதுல எழுதுற கவிதைகள் வரும்.
ஆமா,
நம்மகிட்ட சிறுகதை இருக்கும். சிறுகதை எழுதி அந்த போட்டி அனுப்பினோம்டா கதையை அந்த பேப்பர்ல வந்து ஆசிரியர் என்ன செய்வார், இது இந்த கதை பிரசுரிக்கிறதுக்கு தகுதியான கதை என்று நம்மளோட பேரோட சேர்த்து நம்ம எங்கிருந்து போட்டிருக்கோம் என்ற அடிப்படையில இந்த அடையாளம் ஒன்று நமக்கு கிடைக்கும். அது நமக்கு விசேட திறமைகளை பொறுத்து. நான் இப்ப எப்படி இருக்கேன்டா, கையில ஸ்மார்ட் போன் இருக்கிறதால அவங்களே அவங்களுக்கான ஊடகங்களை தயார்படுத்தி கொண்டாங்க. அதுல தன்னை நல்ல மாதிரியும் அடையாளப்படுத்துறாங்க, பிறருக்கு கெடுதி செய்கிற விஷயங்களையும் வைத்துக்கொண்டு அடையாளப்படுத்துவாங்க. இப்போ உதாரணமா நான் சமூக சேவை செய்கிறேன் என்றும் அடையாளப்படுத்துவாங்க.
நீங்க சொன்னீங்க குறிப்பிடுறதுக்கு சரி, இப்போ ஸ்மார்ட் போன் மூலமாக சொல்ல, ஸ்மார்ட் போன் மூலமாக என்று சொன்னா எப்படியான ஸ்மார்ட் போன் மூலமான்னு சொன்னா அது எப்படியான வழிமுறைகளாக இருக்கும்? சமூக வலைத்தளங்களா அல்லது வேறு வேறு ஏதாவது விடயங்களூடாகவா?
முதல்ல என்ன செய்யறாங்கன்னா, இப்போ ஒருத்தர் தன்னை சமூக வலைத்தளத்துல பிரயோசனப்படுத்துறாரு, அதன் மூலம் நம்மளை பிரபலியப்படுத்துறதுக்கு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, தான் ஒரு அமைப்பை ஒன்று உருவாக்கி அல்லது நான் ஒரு அமைப்புல சேர்ந்திருக்கிறேன்றதை முதல்ல தன்னை அடையாளப்படுத்துறாங்க.
ம். ம்.
பிறகு அந்த அமைப்புல இருந்து நான் வெளியாகி இருக்கிறேன், அந்த அமைப்புக்கும் எனக்கு முரண்பாடு, அதுல எனக்கு உடன்பாடு இல்லை, அவனுடைய செயற்பாடுகள் எனக்கு திருப்திகரமானது இல்லைன்னு சொல்லிவிட்டு அவர் அதே மாதிரி அதே பெற்றனின்னு ஒரு அமைப்பை உருவாக்குறார்.
அதாவது கண்ட்ரவர்ஷியலாக ஆரம்பிச்சு
ஆரம்பிச்சு அதுல தான் செய்கிற விடயங்கள் என்னென்ன செய்கிறேன் என்று பதிவுகள் இட்டு அதன் மூலம் இங்கே இருக்கிற மக்களை கவரணும், அவர்களூடாக ஏதாச்சும் நாம பெற்று சமூகத்துக்கு செய்வோம்ங்கிற ஒரு திரைக்கதையை அமைத்து கொண்டுதான் அதுக்குள்ள வராங்க.
ஒரு ஒரு பிரச்சனையை உருவாக்கி தனக்கு பின்னால மக்கள் கூட்டத்தை உருவாக்குறது தான்.
பிரயோகப்படுத்துறதுக்கு அவங்க உருவாக்குறதுதான் அவங்களோட நோக்கம். அது என்னத்துக்குண்டா, இப்படித்தான் ஒருத்தர் தன்னை அடையாளப்படுத்தணுங்கிறதுக்கு பின்னால ஒரு விஷயம் இருக்கு.
ம்.
தன்னை அடையாளப்படுத்துறது என்னத்துக்குண்டா, அந்த அடையாளத்தின் மூலம் எனக்கு பின்னாட்களில் பிரயோஜனம் வரணும், அதன் மூலம் நான் ஏதாவது ஒன்றை நிலையானது ஒன்றை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
ம்.
அதாவது நான் இப்ப அதை இப்போ தான் முன்னிலைப்படுத்தப்படுறேன், எனக்கு பின்னால் உள்ள கூட்டம் இருக்கு, இதை பயன்படுத்தி நான் அரசியல்ல இல்லாட்டி ஒரு அரசியல் கட்சியின் தலைவர்கிட்டயோ அல்லது அரசியல் ஈடுபடுறவர்கள்ட்ட போய் எனக்கு இவ்வளோ பேர் இருக்காங்க, நீங்கள் என்ன கூட இருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு இவ்வளோ தருவேன் என்கிற அந்த பேச்சுவார்த்தைகளை பேசி பணத்தை பெற்றுக்கொள்வது போன்ற செயற்பாடுகளுக்கு தான் பெருவாரி இதை பயன்படுத்திக் கொள்கிற ஒரு போக்கு இப்போதைய இளைஞர்கள் மத்தியில், குறிப்பாக எல்லாரும் இல்லை, சிலர் அந்த அமைப்புல நடக்கிறாங்க.
இப்படி நடக்கிறவர்கள் சொன்ன அப்ப நான் ஒரு அண்மை காலத்துல ஒரு விடயத்தை ஃபேஸ்புக், யூடியூப் மூலமாக ஒரு நிகழ்வு ஒன்று அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எப்படி என்று சொன்னா, முஅத்தின்மார்களுக்கான பாராட்டு விழாவாக ஒரு இடத்துல நடந்தது. அதை பத்தி நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதை பத்தி நீங்க என்ன சொல்ல வாரீங்க?
அத்தீனை பாராட்டுறது என்ற என்ன அடிப்படையில் நீ புரிஞ்சு கொள்கிறீங்க?
அதாவது அவர்களுடைய சேவை காலத்தை பாராட்டி அவர்கள் அந்த சமூகத்துக்காக செய்த சேவைகளை பாராட்டி செய்ததாகத்தான் நான் அதை பார்க்கக்கூடியதாக இருந்தது.
இப்போ ஒரு
இதில் எப்படியான நோக்கங்களை கொண்டு இவர்கள் இதை செய்தார்கள் என்று உங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
இப்போ உதாரணமாக அந்த ஒரு அமைப்பு முஅத்தினை பாராட்டுங்கண்டா அந்த அமைப்பினுடைய சொந்த காசுல ஒருபோதும் பாராட்டிக்க மாட்டாங்க. அதை நான் 100% நம்புறேன். அந்த அமைப்பு என்ன செஞ்சிருக்கும், ஒரு தனவந்தர்கிட்ட போய் இப்படி ஒன்று செய்ய போறோம் வந்து ஏதோ ஒன்றை பெற்றிருப்பாங்க. பெற்று அதை வைத்து தான் இப்போ பாராட்டு செஞ்சுப்பாங்க. ஒரு Muaddin என்ன செய்கிறார், பள்ளியை பராமரிக்க, இப்போதைய சூழல்ல பள்ளியை பராமரிக்கிறாரு Muaddin.
முஅத்தின்மார்கள்
அவர் காலையிலிருந்து 5 நேரம் தொழுகைக்காக செல்கிற போது அங்கே இருக்கிற விஷயங்கள் துடைக்கிறது, பூக்கண்டு தண்ணி அடிக்கிறது, மரத்துக்கு தண்ணி அடிக்கிறது, பள்ளியை துடைக்கிறது, பள்ளியை பாதுகாக்கிறது என்ற விஷயத்தை செய்யக்கூடியவர் Muaddin தான். தலைவர் செயலாளர் இருந்தாலும் அந்த முழு பொறுப்பையும் செய்கிறவர் முஅத்தீனா தான் இருப்பார் இருக்கிற.
ஒரு சிறிய சம்பளத்துக்காக அந்த பள்ளியில இருக்கக்கூடிய
அப்ப அவரை நம்ம கௌரவிக்க போறோம்டா அவருக்கு ஒரு பேப்பரும் ஒரு அந்த மெடலும் கொடுத்து கௌரவிக்கிறன்றது ஒரு கௌரவிப்பு இல்லை. அதை அந்த கௌரவிப்பு என்று அந்த அடையாளப்படுத்தி ஒரு ஏதோ ஒன்று அடைந்து கொள்வதற்காக வேண்டிய ஒரு முயற்சி தான் அது. இப்போ கௌரவிப்பு என்று கேட்டா நான்
நான் அந்த பார்த்த நிகழ்வுல மெடலோ பேப்பரோ கொடுத்தது மட்டுமில்லை, பெரிதாக மேடையிட்டு மக்கள் பல விஐபிகளை அழைத்து தான் அவர்கள் முன்னிலையில் தான் அவர்களுக்குரிய பாராட்டுகளை அவர்கள் வெகு விமர்சையாக செய்ததாக நான் காணக்கூடியதாக இருந்தது.
அந்த பாராட்டுல உண்மையாகவே எதுவும் நடந்திருக்க போவதும் கிடையாது. அந்த பாராட்டு அவருக்கு ஒரு பிரயோஜனமானதாக இருக்க போவதும் கிடையாது. உதாரணமா இப்போ ஒரு Pottuvil கிட்டத்தட்ட ஒரு 36 பள்ளி வாயில் இருக்குமாக இருந்தா, 36க்கு மேல இருக்கும், 36 வச்சுக்கொள்ளுமே, ஒரு பள்ளி வாயில் இருக்குமாக இருந்தா அந்த பள்ளி வாயில் இருக்கிற எல்லா முஅத்தீன்மாரையும் கௌரவிக்கணும். அப்ப அதுக்கு நம்ம வடிவ ஒரு செயற்திட்டம் வந்து வரையறுக்கிறோம், வரையறுக்கு. இப்ப நாம ஒரு முஅத்தீன் ஆகக்கூடிய வயசு இப்ப இருக்கிறார்கள் 55 60 வயசுக்கு மேல இருக்கிறார்கள் இருக்காங்க. அவங்களோட ஆசை என்ன இருக்குமெண்டா, தான் எப்படியோ சரி மக்காவுக்கு போகணும், ஏதாவது Umra செய்யணும் என்ற ஒரு Muaddin அதிகபட்ச ஆசையாக இருக்கக்கூடியது. நாம் என்ன செய்யலாம்?
முஅத்தின்மார்கள் மட்டுமல்ல, சாமானிய மனிதர்கள் எல்லாரிடத்திலும் ஒரு
விசேடமாக என்ன Muaddin கிட்ட இருக்கும் மிகப்பெரிய ஒரு ஆசையாக தான் இருக்கும்னா Umra ஒன்று செய்யணும், கபத்துலா போய் பார்த்துட்டு வரணும் என்ற ஒரு அதிகபட்ச ஆசை ஒன்று இருக்கு. அப்ப நாம் என்ன செய்யலாம்? முஅத்தினை கௌரவிக்கப்படுறோம். ஒரு மஹல்லாவா ஒரு வருஷத்துக்கு ஒரு முஅத்தினை இல்லாட்டி 2 பேரை உம்ராக்கு அனுப்புறோம் என்ற ஒரு செயற்திட்டத்தை வரையறுத்து அதனூடாக அந்த ஒருத்தரை நம்ம உம்ராக்கு அனுப்பி எடுத்தோம்டா அதுதான் அவருக்கான கௌரவிப்பு.
இதற்காக அது இப்படியான நிகழ்வுகளை செய்யறதுக்கு அவங்களுக்கு பெரிதுமான பணத்தேவைகள் ஏற்படும். இதுக்கு எவ்வாறான,
இது என்னண்டா வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய இப்ப உழைக்கிற நல்லா காசு சம்பாதிக்கிறவன் என்ன செய்வான்டா, நம்ம ராஜ்யம் சமூகத்துக்கு செய்யணும் என்று உணர்வோடு இருப்பான். அதை நாம பயன்படுத்திக் கொள்றோம். இங்க என்ன நடக்குதுண்டா, ஒருத்தன் ஒரு 10 லட்சம் ரூபாய் சம்பளம் எடுக்கிறான், நான் அதில் 1 லட்சம் ரூபாய் சமூகத்துக்கு செய்யணும்னு கூட அவன் நேரடியாக போய் செஞ்சு கொள்ள கூட செஞ்சு கொள்ள முடியாத ஒரு சூழல் இருக்கு. இப்போ அவன் என்ன செய்யாண்டா, நம்பிக்கைங்கிற அடிப்படையில இந்த குடும்பம் வந்து கொடுக்குறான். அதை பயன்படுத்தி தான் இப்போ இது இந்த செயற்பாடு நடக்குது. இது என்ன நடக்குதுன்னா, தன்னைத்தானே தனக்கு கவிப்பா எழுதி அதை அவருக்கு கொடுத்து அவருக்கு பொன்னாடை போத்தி இது அவங்கள அவங்களே என்ன செய்யறாங்கன்னா தன்னைத்தானே மக்கள் மத்தியில பிரபலப்படுத்துறாங்க. இது என்னத்துக்குன்னா அவங்களோட அரசியல் தேவை. இதுல ஒளிஞ்சிருக்கிற ஒரே ஒரு விஷயம், தன்னை பிரபலப்படுத்துவது. பிற்காலத்தில் பிரதேச சபை தேர்தல் நடந்தால் அவர்கள் கண்டிப்பாக என்ன செய்வாங்க, சுயேட்சையாகவோ அல்லது ஒரு கட்சியிலேயோ தான் சமூகத்துல பிரபலியமான ஒரு பெண்ணா எனக்கு பின்னால் ஒரு சமூகம் இருக்கு, நான் என்னென்ன செஞ்சுக்கிறேன், சமூக சேவை செஞ்சுக்கிறேன், இதை பாருங்க ஒரு கட்சி தலைமையில போய் சொல்லி என்ன செய்வாங்க, தனக்கான அரசியல் ஆசனத்தை பெற்றுக்கொள்வதற்கு
அதாவது இந்த மக்களுக்கு பாராட்டு விழாக்கள் நடத்துபவர்களை நீங்கள் கூறுகிறீர்கள். அவர்களுடைய எண்ணங்கள் எவ்வாறு, என்ன ஒரு எண்ணத்துக்காக இவர்கள் இப்படியான நிகழ்வுகளை ஏற்பாடு செய்கிறார்கள் என்று சொல்கிறீர்கள்.
இப்படி
ஆனால் முஅத்தின்மார்களுக்கு அந்த ஒரு விமர்சையாக எதுவும் செய்யாமல் போய்விட்டால் நாங்கள் தான் செய்தோம் என்றதுக்கான ஒரு ஆதாரம் அவர்களுக்கு கிடைக்கப் போவதில்லை.
இது பெயர். அந்த அமைப்பு என்ன செய்ய போனா, நாங்க பொத்தியில நாங்க Muaddin பாராட்டுறோம் என்ற ஒரு பெயருக்காக வேண்டி செஞ்சுக்காங்க. ஆனா அந்த பாராட்டுதல் என்பது அந்த முஅத்தினுக்கு கிடைத்த கூலியாண்டு கேட்டா இல்லை, அவருக்கான பாராட்டு அது அல்ல. அவருக்கு அவரை நாம பாராட்டணுமாக இருந்தால் என்ன எனக்கிட்ட கேட்டா நான் என்ன செய்வேன்னா, வயது அடிப்படையில் அல்லது மூப்பின் அடிப்படையில ஒரு 2 பேரை தேர்ந்தெடுத்து அந்த 2 பேரையும் சார் நம்ம எந்த ஆண்டு Umra அனுப்புறோம், இதுதான் இந்த முஅத்தினுக்கு நாம செய்ய போற ஒரு கௌரவிப்பு அந்த நீயத்தோட அதுக்கான வரையறையை செய்து, இப்ப முகவர் நிலையங்கள் இருக்கு, Haj Umra முகவர் நிலையங்கள், அவங்ககிட்ட போய் பேசி நாங்கள் இப்படி ஒரு அமைப்பு என்ன செய்ய போறோம், இப்போ நாங்கள் இந்த வருஷத்துக்கு 2 பேரை Umra அனுப்பணும், நாங்கள் இவ்வளவு காசு தரோம், இப்போ ஒரு 7 லட்சம் நம்ம போகணும்னு நினைக்க, நாங்கள் ஒரு 5 லட்சம் 6 லட்சம் தரோம், நீங்கள் ஒரு 1 லட்சத்துக்கு எங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி இல்லாட்டி ஏதாவது ஏற்பாடு செஞ்சு அனுப்புறதுக்கு உதவி செய்யுங்கன்னு சொன்னா செய்யறதுக்கு ஆட்கள் இருக்காங்க.
இப்படி செய்வதன் மூலம் அந்த அதாவது அந்த ஏற்பாட்டு குழு, அதாவது சமூக அமைப்புகளுக்கான எந்த ஒரு அடையாளமும் மக்களுக்கு நாங்கள் தான் செய்தோம் என்ற ஒரு அடையாளம் தெரிய போவதில்லை.
இப்ப அடையாளம் தேவையா, கௌரவிப்பு தேவையா? கௌரவிப்புங்கிறது தேவைன்னு சொன்னா அடையாளம் தேவை. இப்ப சமூகத்துக்கு சேவை செய்ய வந்ததுக்கு பிறகு எனக்கு அடையாளம் வேணும்னு கேட்கறது அது ஒரு குதர்க்கமான ஒரு எண்ணம்.
சமூக அமைப்புகளுக்கு அதிகமான அமைப்புகள் வந்து அடையாளங்களை தான் இப்ப தேடிக்கொண்டிருக்கிறாங்க.
அடையாளம் தேடுற எண்ணத்துக்குண்டா தன்னை விற்பனை செய்து கொள்வதற்காக தன்னை எப்படி விற்கிற இந்த அடையாளத்தை பயன்படுத்தி ஒன்று அரசியல் அல்லது பணத்தை பெற்றுக்கொள்வது பிறர். ஒருத்தர் இப்போ உதாரணமாக ஒரு யூகேல இருக்கிற ஒருத்தர் என்ன செய்கிறார், ஒரு டாக்டர் வச்சுக்கணும் அல்லது ஒரு இன்ஜினியர் ஒரு பல லட்சம் காசு உழைக்கிறார், அதுல இருந்து சமூகத்துக்கு கொடுக்க போறோம்னு சொன்னா அவர் என்ன செய்வார், ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் ஒருத்தரை தேர்ந்தெடுத்து கொடுக்கிறார் தானே, அதுல அவர் என்ன செய்வார், சில பங்கை அவர் எடுத்துக்கொள்வார், சிலதை செய்வார். இங்க யாரும் இந்த இதான் எங்களுக்கு வந்த காசு, இதான் எங்கள் பேங்குக்கு இந்த மாதிரி வந்திருக்குது, அக்கௌண்ட்டுக்கு வந்த காசு இவ்வளவு நாங்கள் இவ்வளவு கொடுத்திருக்கிறோம் இப்படி யாரும் என்ன செய்யல, பொது வழியில இதுவரைக்கும் வைத்ததாக தெரியும். இப்ப சமூக சேவை செய்யறத பொது வழியில வைக்கிற அமைப்புகள் எங்களோட அக்கௌண்ட் இந்த ஆண்டுக்கான கணக்கு அறிக்கை என்று இவ்வளவு வந்துச்சு எங்களோட அக்கௌண்ட்டுக்கு என்ன இருக்குது, இவ்வளவு செலவு செஞ்சுக்கிறோம் என்று எந்த ஒரு அமைப்பும் இதுவரைக்கும் முகப்புத்தகத்துல போடலை. ஆனா அவங்க செய்கிற சேவையெல்லாம் என்ன செய்வாங்க, முகப்புத்தகத்துல போடுவாங்க. அது ஒரு வகையான தொழில். இப்போ லேசா உழைக்காம இப்போ உடலை வருத்தி செய்யாம ஏதோ ஒரு அடிப்படையில் அது ஒரு தொழிலாக இப்போ பார்க்கப்படுது. நானும் ஒரு முகநூலில் பார்த்த ஒரு ஊரை சேர்ந்த ஒருத்தர் போட்டிருந்தார், நானும் ஒரு சமூக சேவை அமைப்பை உருவாக்கலாம் போல இருக்குது, உழைக்கிறது லேசான வழியா இருக்கே இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த எண்ணம் செயற்பாடுகளை பார்க்கும்போது அந்த எண்ணம் சரி, அவர் யோசிச்சு அது இப்படி செய்கிறாங்களே அது சரியான போக்கு மாதிரி இல்லை என்ன செய்கிற அமைப்பு.
இப்படி சமூக அமைப்புகள் ஒரு அமைப்பை உருவாக்கி தனவந்தர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளும் பணத்தின் மூலமாகவோ அல்லது உதவிகளின் மூலமாகவோ செய்யக்கூடிய வேலைகள் அந்த தனவந்தர்களின் நோக்கங்கள் நிறைவேறக்கூடியதாக இருக்குமா இல்ல என்ன மாதிரி, அதை பற்றி என்ன சொல்றீங்க?
இப்ப ஒரு தனவந்தர் இந்த காசை கொடுத்து இந்த வேலையை செய்யுங்கன்னு சொன்னா அந்த வேலையை மட்டும் தான் செய்யணும். இப்ப என்ன செய்வோம், ஒருத்தர் வெள்ள கால பகுதியில மழை பெய்த கால பகுதியில உணவு சமைத்து உணவு கொடுங்கன்னு காசு கொடுத்தா கொடுத்த தொகைக்கு பூரணமாக நம்ம செய்யணும். இல்லை அதுல ஒரு கொஞ்சத்தை எடுத்து நாங்கள் அடுத்த சேவையை வரக்குள்ள செய்வோம், இப்ப இவ்வளவு செய்வோம்னு செஞ்சா அப்ப அவர் கொடுத்த நோக்கம் முழுமையாக நிறைவேறப்படலை.
அப்போ அதாவது நான் ஆரம்பத்தில் கேட்ட மாதிரி இந்த முஅத்தின்மார்களுக்காக விமர்சையாக செய்யப்பட்ட அந்த வேலைப்பாடு நிறைவேறுமா இல்லையா? அது ஒரு நீங்கள் எவ்வாறு கருதுகிறீர்கள்? அது ஒரு வேஸ்ட் ஆன ஒரு இதா அந்த
நிறைய Muaddin மார்களை கௌரவிக்கிறன்ற நோக்கம் சரி, அது செய்து கொண்ட முறை இல்லை. அதை இப்போ அந்த நிகழ்வு செய்ததுலேயே கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் ரூபாய், 1 லட்சத்துக்கு 1,50,000க்கு மேலே செலவு போயிருக்கும்.
ஆமாம்.
இதர செலவுகள், மைக், விருந்தினர்கள் கௌரவிப்பு, அது அந்த அடிச்ச மட்டையில் அடிச்ச அந்த இந்த கௌரவ சான்றிதழ்கள், அவருக்கு கொடுத்த மெடல்கள், அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வாழ்த்துப்பா, அந்த மட்டைகள் எல்லாம் பார்க்குற போது அது தேவையில்லாத ஒரு செலவு. அது சொந்த அமைப்பின் காசாக இருக்குமாக இருந்தால் அது பிரச்சனை வேற. ஒருத்தர் கொடுத்த உதவியை கொண்டு இப்படியெல்லாம் நாங்கள் செய்வது என்பது இது ஒரு பகட்டான ஒரு தங்களை தாங்களே அந்த ஏதோ ஒரு தேவைக்காக கொடுக்கப்பட்ட காசை தங்களை பயன்படுத்தி தங்களை பிரபல்யப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டிய இவர்கள் என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா பயன்படுத்திக்கிறாங்க. மற்றபடி இதுல ஒரு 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 பண செல்வந்தர் கொடுத்த பணம் அவருடைய நியத்துக்கான கூலி இறைவன் கொடுப்பது. ஆனால் அந்த பணம் செலவழிக்கப்பட்ட முறை அவ்வளவு ஏற்புடையதாக இல்லை.
தற்போது இருக்கிற சமூக சேவகர்கள்ல அதிகமானோர் வந்து முழு நேர சமூக சேவையாளராக இருக்கிறாங்க. இவங்களால முழு நேர சமூக சேவையாளர்களாக எவ்வாறு தொழிற்பட முடிகிறது?
உங்களால்
என்னால கஷ்டம். உண்மையை சொல்ல போனா என்னால கஷ்டம். ஏன்னா எனக்கு ஃபேமிலி இருக்கு, என்னில தங்கி வாழ்ற ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்ப அவங்களுடைய தேவைகளை எனக்கு நிறைவேற்ற வேண்டிய அவசியம் தேவைப்பாடு இருக்கு. அதன் பிறகுதான் பார்ட் டைம் தற்போதைக்கு செய்யறேன்னு சொன்னா பார்ட் டைம். ஆனா தற்போதைக்கு எனக்கு சமூக சேவையாளராகிற எண்ணம் இல்லை.
ஒருத்தரால முழு நேர சமூக சேவகர் என்கிற அந்த நிலைக்கு போறேன்டா அது ஒரு வகையான தியான நிலை மாதிரி. எப்படி நம்மளோட கடிவாளம் கட்டிய மாதிரி அது மட்டுமே நோக்கம் இருக்கணும். பின்னுக்கு நமக்கு மனைவி, பிள்ளைகள், படிப்பு, பிள்ளைக்கு மாசத்துக்கு டியூஷன் ஃபீஸ் அது என்ற அந்த சிந்தனைகள் இல்லாமல் இருந்தால் தான் முழு நேர சமூக சேவகர்.
தான் ஒரு தனி மனிதனாக எந்த ஒரு பொறுப்பு மற்றவராக இருக்க வேண்டும்.
இருந்தா தான் முழு நேர சமூக சேவகர். இப்ப இது எப்படின்னா முழு நேர சமூக சேவகருங்கிற பிம்பம், எனி டைம் நான் ரெடியா இருக்கிறேன், நீங்க உங்களுக்கு ஏதாச்சும் வேண்டாம் நான் வருவேன் என்பது ஒரு ஒரு அது எப்படி இருக்குமெண்டா ஒரு
ஒரு டாக்டர் வந்து கோலன் டியூட்டில இருக்கிற மாதிரி.
இருக்கிற மாதிரி. இப்போ ஒரு அரசியல்வாதியால நமக்கு ஒரு தேவை நம்ம ஒரு அரசியல்வாதியை கோல் அடிச்சு இப்படின்டா அவர் என்ன செய்வார், அவருக்கு ஒரு நோக்கம் இருக்கும், வருவார். இவர் நான் முழு நேர சமூக சேவகர் என்று சொல்றது அது வந்து ஏற்புடையதில்லை. அவர் முழு நேர சமூக சேவகராக செயற்பட இயலாது. அவர் முழு நேர சமூக சேவகராக செயற்பாளராக இருந்தார். அவருக்கு பின்னால் ஒரு ஒரு தேவைப்பாடு ஒன்று இருக்கும். அதனால முழு நேர சமூக சேவகர்ங்கிற பிம்பத்தை நான் உருவாக்கணும்ன்றதுக்கு அந்த நிர்பந்தத்தில் அவர் என்ன செய்யலாம், ஒரு தன்னை பிம்பம் அடையாளப்படுத்தலாம், பிம்பத்தை கட்டமைக்கலாம். நான் ஒரு முழு நேர சமூக சேவகர். ஆனா இயல்புல அப்படியான ஒரு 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 நிகழ்வு இடம்பெறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி பாடு இல்லை, தண்டை தேவையை பார்க்கணும்.
சாத்தியப்பாடு சொல்றீங்க.
உதாரணமா இப்ப சாதாரண ஒரு மனுஷன் எடுக்கணும்னா, இப்ப நம்ம என்ன ஒருத்தர் எடுத்தா அவர் என்ன செய்வார்? வயலுக்கு வயல் செய்வார். சார் நம்ம ஊரை வயல் செய்வார், அது பார்க்க போகணும்.
ம்
மாடு இருந்தால் மாடு காளையாடிக்கு போய் பார்க்கணும், கறி வாங்க போகணும்.
ம்
இதெல்லாம் நான் ஒரு கிழமைக்கு தேவை முன்கூட்டி திட்டமிட்டு வச்சுட்டு சொல்ற அளவுக்கும் மொத்தமாக செய்யறதுக்கு இப்போ நமக்கு அந்த வசதி வாய்ப்புகள் இருக்கிறது வாய்ப்பு இல்லை. அண்டண்டைக்கு இப்போ சமூக சேவை செய்கிற ஆட்களை பார்த்தா அண்டண்டைக்கான வாழ்க்கையை கொண்டு ஒரு சாதாரண நபர்களாக தான் இருப்பாங்க.
ஒரு
அப்போ அவங்க என்ன செய்வாங்க, அப்படி திட்டமிட்டு வழிநட திட்டமிட்டு ஒரு செயற்பாட்டாக செஞ்சு அதுக்குள்ள நாங்கள் வாழ்க்கையை வடிவமைத்து கொண்டு போகிற அளவுக்கு இல்லை. இப்போ உமர் அலி என்ன செஞ்சார்? அந்த ஆட்சி காலத்துல ஆட்சி கர்மம் நடக்கு மட்டும்தான் மன்னர். அதுக்கு பிறகு அந்த செட்டப் விட்டு போட்டு தன்னுடைய வாழ்வியலை பார்க்கறதுக்கான வழிமுறைகளை அவர் தேடிக்கார்.
ஆமாம், அவர் சொந்தமாக தொழில் செய்துதான் அவருடைய வாழ்க்கையை வாழ்ந்தார்.
அந்த வாழ்வியல் அவர் அந்த அந்த பொது பணத்துல கொஞ்சம் கூட நம்ம உடம்புல சேரப்படுறதுல கடும் கண்டிப்பாக இருந்தவர்.
ம். உலகத்துல நான் பார்த்த, நான் கேட்ட பார்த்த என்று சொல்லத்தை விட கேட்ட ஒரு சமூக சேவையாளர் என்று சொன்னா அது உமர் அலி தான்.
அவர் தன்னுடைய காலப்பகுதியை மிகவும்
அவரும் கூட முழு நேர சமூக சேவையாளரா இருக்க இல்ல,
அவர் முழு நேர ஆட்சியாளர் தன்னுடைய வாழ்க்கைக்கு என்ன செய்யணும் அதை அங்கட அந்த அமைப்புல பின்னால செஞ்சுட்டு இருந்தார். அதே மாதிரி தான் இவங்க என்ன செய்யறா, என்ன செய்யணும்டா தான் என்ன செய்யறன்றதை மக்கள் மத்தியில நான் இந்த இது இந்த அமைப்பு தொழில் துறவு என்னுடைய இது, அதுல வர வருமானம் இது, அதுல வர செலவு இது, அது போக எனக்கு வர மிச்சத்துல இப்படி செய்யுங்க, இப்படி செய்யறதை பார்த்து பின்னால் இருக்க தனவந்தர்கள் நாங்கள் இருந்தாலும் செய்யுங்கோ என்று வார அமைப்புங்கிறது முழு நேர அரசியல் சமூக சேவகர் இல்லை.
உதவி செய்யற உதவிகளை
அது தான் செஞ்சதுக்காக வேண்டி இன்னும் இதையும் சேர்த்து செய்யணும் பின்னுக்கு இந்த ஒரு சமூகம் என்ன செய்யுது, பெரும் ஊக்குவிக்கு.
அவரை ஊக்குவிக்குது.
அதை அப்படி பார்க்கலாம் ஒழிய நான் முழு நேர சமூக சேவகனுங்கிற ஒரு அடைமொழியோட என்ன செய்யறாரு சமூகத்துக்கு முன்னால நடமாட பெரிய ஒரு கஷ்டம், அதை காப்பாத்துறதும் கஷ்டம், ஒரு தவறான ஒரு அணுகுமுறை உண்டாது.
நடமாடுறது வந்து கஷ்டமான ஒரு அப்படி என்று சொன்னால் யாராலும் முழு நேர சமூக சேவகராக இருக்கிறது வந்து
திருமணம் முடிப்ப ஒரு நபர் முழு நேர சமூக சேவகர் என்று வந்தா அந்த குடும்பம் பிரியணும். பிரிஞ்ச
திருமணம் முடித்தவர் மட்டும்தானே இல்ல குடும்பம்?
குடும்பம் இப்ப நீங்க நான் சமூக சேவை கொண்டு வீட்டுல இருந்து ஓடி நம்ம என்ன செய்வா, களி சரியா போறான் ஒரு வார்த்தை சொல்லுவா, உமாக்கு தெரியாத சமூக சேவை செய்ய போறான், வீட்டுல தின்றாங்கள உழைக்கிறானுங்கள என்னரவும் ஹோட்டலில் நிற்கான ஒரு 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 நக்கல் துணியில தாய்மார் நக்கல் துணி ஒன்று இருக்கு, அதுல தாய் என்ன செய்வா, விளக்கம் தருவா. அதே மாதிரிதான் அந்த அமைப்புங்கிறது.
இது வந்து தாய்மார்ற பேச்சா இருந்தாலும் அவன் நல்லா வரணும், அவன் சொந்த தொழில் செய்யணும்ன்றதுக்கான ஒரு பேச்சு தான்.
அவங்க என்னத்துக்காக வேண்டி இது இப்படியே போன என்னோட வாழ்க்கை என்ன ஆகும், நீ உழைக்கணும், நீ நல்ல நிலைக்கணுன்ற அந்த அதே மாதிரிதான் ஒரு திருமணம் முடித்தவர் முழு நேர அரசியல் சமூக சேவகராக இருந்தாருண்டா அவருடைய வாழ்க்கையில பிளவு வரும்.
ஒரு நல்ல எண்ணத்துக்கான
ஒரு படிக்கிற அல்லது தொழில் தேடுகிற ஒரு நபர், ஒரு இளைஞன் முழு நேர சமூக சேவகர் என்ற நிலைக்கு போனான்டா வீட்டில் என்ன செய்யும், தும்முக்கட்டு பொருளால் அடி விடும். அதான் என்ன செய்வான், வாப்பா உன்னை நான் படிப்பிச்ச இது சுத்துவா போய் முதல் நீ உனக்கிட்ட காசு வச்சு அதுக்கப்புறம் நீ என்ன செய், சமூகத்துக்கு செய், முதல்ல ஒன்று பாருன்னா தனக்கு பிறகுதானே இல்லை. அந்த செயற்பாடு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை.
அப்படி என்று சொன்னால் சமூக சேவகர்கள் எவ்வாறு இந்த உலகுக்கு தங்களை வெளிக்காட்டிக் கொள்ள வேண்டும் என்று நீங்க உங்களுக்கு ஒன்று ஒரு அபிப்பிராயம் இருக்கும். அந்த அபிப்பிராயம் எப்படியாப்பட்டது?
சமூக சேவகர் என்று இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கட்டமைப்பு இருக்கு, குடும்பம் ஒன்று இருக்கும், ஒவ்வொரு குடும்பம் இருக்கும். அந்த இப்போ நான் என்கிட்ட பணம் இருக்குன்னா நான் என்ன செய்வேன், என் குடும்பத்தை பார்ப்பேன். என் தேவை போக நிறைய பணம் மிச்சமாகி சேமிப்பில் பணம் இருக்குன்னா ஒரு குறிப்பிட்ட தொகை இருக்கும். எந்த குடும்பத்தில் யாரு கஷ்டமாக இருக்கிறா, யாரு வறுமை கீழே இருக்கிறா, அந்த பிரச்சனை இருக்கிறாள், யாரு கல்யாணம் முடிக்காம வீடு கட்டாமல் இருக்கான், அப்போ சின்ன உதவி செய்யணும் என்ற அந்த அமைப்பில் என்ன செய்வேன், இந்த குடும்பத்தை பார்ப்பேன். அதை பார்த்ததுக்கு பிறகு என் குடும்பத்தில் ஒருத்தர் மில்லியாங்கன்னா கூட என் அண்டை இப்போ நான் இருக்கிற ஏரியாவில் இருந்து இந்த அண்டையில் இருக்கிறார்கள், பக்கத்தில் இருக்கிற நம்மளோட உறவு பக்கத்து வீட்டுக்காரர் அவங்கள பார்த்து அவங்கக்கிட்டையும் அவங்களும் இப்போ குறிப்பிட்ட ஒரு தன்னை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறாங்க, வசதி இருக்கு. இப்போ அவங்களுக்கும் தேவைன்னா கூட அடுத்த கட்டம் என்ற பார்வை என்ன செய்யும், கொஞ்சம் விரியும். ஃபர்ஸ்ட்டுக்கு என்ற குடும்பம், என்ற சுற்று வட்டாரம், அந்த சுற்று வட்டாரத்திலிருந்து அதுக்கு பிறகு வெளியே அப்படி போனால் தான் நம்ம என்ன செய்யலாம், சமூக சேவை செய்கிறோம் என்கிற அந்த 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 இது நமக்கு உணர்வு ஒன்று வரும். நம்ம குடும்பத்தை பார்த்துருக்கோம், குடும்பத்தை பார்க்க வேண்டிய தேவையில்லை, நம்மளோட பக்கத்து வீட்டில் என்ன செய்கிறான்னு பார்த்துருக்கோம், அவனுக்கு நம்ம செய்ய வேண்டியது செஞ்சிருக்கோம். அது வந்து இப்போ நம்மளோட ஏரியா நம்மளோட ஊரை பார்க்குறோம். அப்போ அது ஒரு படிமுறை வளர்ச்சி. எடுத்த உடனே நான் ஊரையை பார்ப்பேன், இந்த முழு ஊரு வேண்ட கட்டுப்பாடு இருக்கிற அப்படி என்று வரையலாது.
இதுல மன்னிக்கணும், இதுல வந்து நாம் வந்து பார்த்திருக்க தனவந்தர்கள் இருக்கிறாங்க தானே, கொடுக்கக்கூடிய தனவந்தர்கள், இவர்களும் கொடுக்குறாங்க. ஆனா தங்களுடைய குடும்பத்திலும் வறுமையாக இல்லாதவர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா அவர்களை பார்க்காம இந்த சேவகர்கள் மூலம் வந்து கொடுத்து அடுத்த தூரத்தில் இருக்கிற அவங்களைத்தான் பார்க்கிறாங்களே ஒழிய,
அதில் என்ன என்ன விஷயம் இல்லை, இப்போ சிலருடைய மென்டாலிட்டி எப்படி இருக்குமெண்டா, குடும்பத்துக்குள்ள கொடுத்தா பேர் வராது, இதை கொடுக்குறவங்களுக்கு நோக்கம் ஒன்றையும் தானே, தனக்கு ஒரு பேர் கிடைக்கணும் என்ற எண்ண
அது அப்படி என்று சொன்னால் தனவந்தர்களும் ஒரு
ஒரு ஒரு அவங்களுக்கு எல்லாரும் இல்லை, ஒரு சிலருக்கு தங்களும் வெளியால பேர் மக்கள் மத்தியில் ஒரு அடையாளம் வேணுங்கிற என்ற நோக்கத்துக்காக வேண்டியும் குடும்பத்துக்குள்ள கொடுத்தா தெரிய போறீங்க.
தங்களுக்கும் பேர் வேணும், மக்கள் மத்தியில ஒரு பேர் நல் அடையாளம் வேணும் என்று நினைக்கிறார்கள்.
நான் உங்களுக்கு தந்தேன், நீங்க இந்த உறவினராக இருந்தா நான் உங்களுக்கு தந்தேன்டா நீங்க வெளியில சொல்ல போறவங்க, நான் வெளியில சொல்ல போறவங்க, தந்தது மூலங்காது. அப்ப எனக்கு ஒரு நான் சமூகத்துல அடையாளப்படுத்த போறதுக்கான வாய்ப்பு குறையும். இதே ஒரு முகவர்கிட்ட கொடுத்து கொடுத்து என்ன செய்யும், அவர் முகநூலில் என்ன செய்வார், இவர் தந்த இவர் தந்த அவருக்கான ஒரு அடையாளத்தை இவர் என்ன செய்வார், அமைப்பார். இந்த பிம்பத்துக்காக வேண்டித்தான் எல்லாம் இங்கே நடக்குது.
இதுல வந்து இவங்க வந்து சக்காத் நிதியம் ஊடாக இதை செயற்படுத்த முடியுமா என்று நீங்க நினைக்கிறீங்களா?
இப்ப சக்காத் நிதியம் சரியான கட்டமைப்போட இருக்குமாக இருந்தா இந்த கொடுக்குற பணங்களை சக்காத் நிதியில கொடுத்தே நம்ம செய்யலாம். ஆனா கொடுக்குறவங்க சக்காத் நிதியில கொடுப்பாங்களா என்கிறது ஒரு கேள்வி இருக்கு. சக்காத் நிதியில கொடுத்தா பேர் வராது, சக்காத் நிதியத்தின் ஊடாக நடந்த என்கிற பேர் வரும். இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒவ்வொரு வருடமும் சக்காத் நிதி பேர் வர, இப்ப நான் சக்காத் நிதியத்துல இருந்து உதவி பெற்றார்கள் எனக்கு தெரியும்.
தான் செஞ்சேன் என்ற ஒரு பேர் வராது.
அவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஒருத்தருடைய ஏழ்மையான நிலையில இருக்கிற ஒருத்தருக்கு அவருடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றமாக கொண்டு வர்றதுக்கு என்ன செய்யணுமோ, ஒரு நெல்லு குத்துற மிஷின் போட்டு கொடுத்த வீடுகளும் இருக்கு.
அப்படி
அப்படியே நிறைய சக்காத் நிதியமும் வந்து நிறைய செஞ்சிருக்கு. ஆனா அதால என்ன நடக்க மாட்டாண்டா, பேர் வராது. அதுக்கு பேர் எப்படி வரும்? சக்காத் நிதியத்தால வழங்கப்பட்டங்கிற ஒரு பேர் இருக்க முடியும். இன்னார் தந்தார் என்கிற பேர் வராது. கொடுத்தவருக்கும் சக்காத் நிதியத்துக்கும் மட்டும்தான் தெரியும் இவர் நிதியத்துக்கு அன்பளிப்பு செஞ்சிருக்கார் என்று.
அப்படி என்று சொன்னால் இந்த சமூக சேவகர்கள் தான் மக்கள் மத்தியில அடையாளப்படுத்தப்பட வேண்டும். அதே போல தனவந்தர்களும் சில பேர் மக்கள் மத்தியில தங்களை சோர்ஸ் பண்ணணும் என்று என்ன நோக்கத்துக்காக இவர்களுக்கு பின்னால மறைமுகமாக ஏதாவது நோக்கம் இருக்கா இந்த விஷயத்துல என்றா நீங்க நினைக்கிறீங்க?
எல்லாம் ஒரு பிம்பம், ஒரு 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 வகையான கற்பனை உலகு. நீங்க கதை எழுதக்கூடியவர்கள், கவிதை எழுதக்கூடியவர்கள்கிட்ட நீங்க போனீங்கன்னா உங்களுடைய எண்ணம் எல்லாம் எப்படி இருக்கும்னா, இந்த ஒன்று இல்லாத ஒன்றை அழகா அந்த மாதிரி நமக்கு தெளிவாக வர்ணிச்சு காட்டக்கூடிய அமைப்பு இருக்கும். அந்த நம்முடைய அந்த உணர்வு மிதக்கும், கற்பனையில மிதக்கிறது. அந்த அப்படியான எண்ணம் இருந்தால் தான் நாம் என்ன செய்வோம், கற்பனை வளம் இருந்தால் தான் கவிதை சிறுகதையில நாங்கள் எழுதுவோம். அதே மாதிரி தான் இந்த உதவி செய்கிறார்களுக்கு இப்போ இவர் ஒருத்தர் தந்தார், நான் இப்படி கொடுத்தனுங்கிறது ஒரு வகையான உணர்வு எங்களுக்கு கொடுத்த இந்த பேரை முகநூலில் வந்திருக்கின்ற போட்டோ வந்திருக்கின்ற ஒரு வகையான மிதப்பு. அது அதை அனுபவிக்கிறாங்க. அதுல ஒரு வகையில அவங்க இன்பம் கிடைக்கும். அதனாலதான் அதை விரும்புறாங்க.
இதன் மூலமாக அவர்களுக்கு எதிர்காலத்துல ஏதும் தேவை ஒன்று ஏற்படும் என்று இதன் மூலம்
எல்லாம் என்னதான் செஞ்சாலும் கடைசியா வந்து நிக்க போற இடம் ஏதோ ஒரு அரசியல் தேவை. அரசியலுக்கான முன்னேற்றம். நான் ஒரு 5-6 வருடங்கள் முதல் ஒரு அரசியல்வாதியோட பேசினேன். அரசியலுக்கு வரணும்னா என்ன செய்யணும்னு கேட்டேன். அவர் சொன்னார், அந்த காலப்பகுதியில் இந்த ஒரு 5 இல்லை 8 வருஷம் முதல்
கிட்டத்தட்ட 2016, 15, 17
அந்த காலப்பகுதியில் என்ன செஞ்சாங்கன்னா, அரசியல்வாதியா வரணும்னு சொன்னா நீங்க எல்லா மையத்து வீட்டுக்கும் போகணும்டா. அந்த காலப்பகுதியில தன்னை
மக்களுக்கு முன்னால மக்களோட தன்னை அடையாளப்படுத்தணும்.
இருக்கிற அடையாளப்படுத்தணும். அப்ப நீங்க என்ன செய்யணும்னா எல்லா மையத்து வீட்டுக்கும் கட்டாயம் போகணும் என்ன. அப்ப நான் ஏன்னு அவர் சொன்னார், நீங்க போனீங்கன்னா உங்களை சமூகம் பார்க்கும். ஒரு பொடியன் நீங்க எல்லா இந்த பொடியன் எல்லா மையத்தூட்டுக்கும் பாரா என்று. இப்ப மையத்தூட்டுக்கு வர, இப்ப நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா மையத்தூட்டுக்கு வர ஒரு வீட்டுக்கு வர சனம் அந்த சனம் தான் அடுத்த மையத்து நடந்தாலும் போகும். ஏனெண்டா எல்லா மையத்துக்கும் எல்லாரும் போறலையே. அப்ப இவன் கவனிக்கும் சமூகம், இவன் எல்லா மையத்துக்கும் வாரான் என்று தன் அதை என்னத்துக்குன்னா அடையாளப்படுத்துற.
ஆனா இது
அதன் பிறகு அடுத்த கட்டம் அவர் சொன்ன ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்க எல்லா மையத்து வீடுகளுக்கும் நீங்க கட்டாயம் போகணும். அதுக்கப்புறம் நீங்க உங்களுக்கு அதுக்கு நீங்க புரிஞ்சுக்குவாங்க, நீங்க பிடிச்சிப்பீங்க. அப்ப அந்த மாதிரி அந்த ஒரு ஆசீர்வாதம் என்னோட கருத்து கூறினார்.
அதாவது மையத்து வீட்டுக்கு போற எல்லோருடைய நோக்கமும் அது அல்ல. ஆனா எதிர்காலத்துல
அந்த அந்த எண்ணம் இருக்கி உங்களுக்கு ஒரு அரசியல் எண்ணம் இருக்கி சொன்னா நீங்க என்ன செய்யுங்கன்னா ஃபர்ஸ்ட்டுக்கு மையத்து வீடுகளை ஃபர்ஸ்ட்டுக்கு நீங்க போங்க. அப்படி போனீங்கன்னா உங்க சமூகத்துக்கு தெரியும். அடுத்த கட்டம் நீங்க அடுத்த செயற்பாடு செய்யணும். இந்த பொடிய நல்ல இவன் எல்லா மையத்து வீடுகளுக்கும் வந்திருக்கான், பொடி இந்த ஏரியா பொடி இவர்ல மகன் என்று ஒரு அடையாளம் ஒன்று கிடைக்கும்.
இந்த சமூகத்துக்காக நீங்க ஃபைனல் மெசேஜ எதை சொல்ல வாரீங்க?
இந்த உங்களோட கேள்விக்கு இப்ப நம்முடைய பேசினது என்னன்னா, தன்னை எவ்வாறு ஒருத்தர் அடையாளப்படுத்துகிறார் என்றுதான் நம்ம இன்றைய பேசுறதுன்னு வந்து அடையாளப்படுத்தல இந்த இன்றைய முகநூலில் நடந்த சம்பாஷணைகள் ஒரு வார காலமாக இடம்பெற்ற விடயங்களை பார்த்து நம்ம அதில் ஒரு விடயமாக இந்த சமூக சேவையாளர்கள் அது சம்பந்தமாக பேசுவோம். அடையாளப்படுத்தலைங்கிறது பரந்துபட்ட ஒரு ஏரியா அது. அதுல நாங்க எப்படி தன்னை அடையாளப்படுத்தலாம், நல்லா அடையாளப்படுத்திக் கொள்ளலாம், ஒரு அதற்கு எதிரான முறையிலே நம்ம அடையாளப்படுத்தல செய்யலாம். இன்றைய சூழல்ல மனிதர்கள் லேசாக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வது தான் விரும்புகிறாங்க. அந்த அடிப்படையில முகநூலை பயன்படுத்தி அவர்கள் எவ்வாறு அடையாளப்படுத்தலாம் என்றதுக்காக இந்த லேசாக அந்த சமூக சேவைங்கிறத தொட்டாங்க. அது சம்பந்தம் ஆரம்பிக்கிறோம். அது ஒரு பரந்துபட்ட ஒரு பகுதி. இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியிலையும் அது சம்பந்தமாக நம்ம பேசுவோம்.
இன்ஷா அல்லாஹ். இன்றைய பேசு நிகழ்ச்சியில வந்து ஒரு சிறந்த தெளிவை தந்திருக்கிறார் நம்மளுடைய நண்பர் வந்து காலித். மற்றும் ஒரு பேசு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கும் வரை உங்களை வந்து விடைபெறும் நான் முசாமில் சித்திக்.